குளோரியஸ் ஐகனிக் தேசிய விருது வழங்கும் விழா கொழும்பு கால்ஃபேஸ் ஹோட்டலில் இடம்பெற்றது.
அமைப்பின் ஏற்பாட்டாளர் அல் ஹசீனா தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் இந்திய நடிகை மீனா சாகர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். பல்துறைகளில் சாதனை படைத்த 200க்கும் மேற்பட்டோர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அழகுக்கலை, சிகை அலங்காரம், பாடல், நடிப்பு, ஊடகத்துறை, படப்பிடிப்பாளர், சமூக சேவை, தொலைக்காட்சி தயாரிப்பு போன்றவற்றில் சாதனை படைத்தவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இத்துறையில் தொடர்ச்சியாக சுயதொழில் முயற்சியில் ஈடுபட்டு வரும் அழகுக்கலை நிபுணர்கள் மற்றும் NVQ அரசு தொழில் சான்றிதழ் பெற்றவர்களுக்கும் இவ்விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டன. மனித உரிமைகள் அமைப்பின் பணிப்பாளர் அமீர் கான், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆலோசகர் இலக்கிய புரவலர் ஹாஷிம் உமர், தினகரன் பிரதம ஆசிரியர் செந்தில் வேலவர் மற்றும் ஊடக நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.